மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகுனு, பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேதுன்னு அழைக்கப்படுறாங்க. ரெண்டு பேருக்குமே உயிர் ஒண்ணுதான். ரெண்டு பேரும் நேர் எதிர் திசையில நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிப்பாங்க. சூரியன் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நின்று தவம் இருக்க ஒரு வரம் வாங்கி இருக்காங்க. இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை பிரம்மதேவர் கொடுத்திருக்கிறாரு. அதுதான் கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. அமிர்தம் பருகினா அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலான்னு நினைத்ததை உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க. மந்தார மலையை மத்தாவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டிருக்கு. அதை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்வதுன்னு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அசுரர்கள் அமிர்தத்தை பருகினா அவங்களை சமாளிக்கிறது கஷ்டங்கிறத உணர்ந்த தேவர்கள் விஷ்ணு கிட்ட முறையிட்டு இருக்காங்க. அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வருவாரு. அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில் இருந்திருக்கு. அதை மோகினி வாங்கிக்குவாங்க. அவங்களுடைய அழகுல மயங்கின அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் பரிமாறட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தேவர்களும் இதற்கு ஒப்புக்கொள்வாங்க. யாருக்கு முதல்ல அமிர்தத்தை தருவதுங்கிறத கலக்கம் ஏற்பட்டிருக்கு. மேல தெளிவா உள்ள நீரை தேவர்களும் அடியில கலங்கிருக்கிற திரவத்தை அசுரர்களுக்கும் கொடுப்பதுன்னு ஒரு முடிவாகி இருக்கு. முதல்ல தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டிருக்கு. காஷ்யப மகரிஷியோட மகனான ஸ்வர்பானு இந்த மோகினியோட வருகையும் அமிர்தம் பரிமாதல ஏதோ ஒரு அதாவது சதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்டிருக்காப்ல. இது கிடைக்காம போயிடுமோன்னு பயந்து மாறு வேடத்துல தேவர்கள் வரிசையில உட்கார்ந்திருக்காங்க. இத சூரியனும் சந்திரனும் பார்த்திருக்காங்க. இதற்குள்ள மோகினி ஸ்வர்ணபானுக்கு அமிர்தத்தை கொடுக்க போயிட்டாங்க. அவனும் அவசர அவசரமா அந்த அமிர்தத்தை பருகிட்டான். ஸ்வர்பானு மாறு வேஷத்துல வந்தது மகாவிஷ்ணுவுக்கு தெரியாதா? தெரிந்தேதான் அவர் அமிர்தத்தை கொடுத்திருக்காரு. அதுவே ஒரு காரணத்தோடு தான். இது தெரியாத சூரியனும் சந்திரனும் உடனே மோகினி கிட்ட போய் நடந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. மகாவிஷ்ணு கோபத்தோடு தன் கையில இருந்த அகைப்பையால ஸ்வர்பானுவோட தலையில ஓங்கி தட்டியிருக்காரு. தலை வேறு முண்டம் வேறுன்னு இரு கூறுகளா மாறி இருக்கு. அமிர்த முண்ட காரணத்தால அந்த ஒப்பந்தத்தை மீறிய அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாதுன்னு மோகினி சொல்றாங்க. அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேக வேகமா அனைத்தையும் தேவர்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஏமாற்றமடைந்த அசுரர்கள் ஸ்வர்பானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லை அப்படின்னு வருந்தி ஸ்வர்பானுவை அவங்க குலத்திலிருந்தே விலக்கி வச்சிருக்காங்க. இரு உடலா கிடந்தாலும் உடலில் இருந்தும் தலை இல்லாமலும் தலை இருந்து உடல் இல்லாமலும் இருந்த ஸ்வர்பானு பிரம்மதேவன் கிட்ட முறையிட மகாவிஷ்ணுவால தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய முடியும். பிரம்மன் சொல்ல விஷ்ணுவை வணங்கிய ஸ்வர்பானு பிராயச்சித்தம் செய்யும்படி கேட்டிருக்கான். உடனே பாம்பு உடலை கொடுத்து தலையுடன் பொருத்தியிருக்காரு. அதே மாதிரி பாம்பு தலையை மனித உடலோட பொருத்தியிருக்காரு. மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் தான் ராகு அப்படின்னும் பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவர் தான் கேதுன்னும் அழைக்கப்பட்டிருக்காங்க. ராகு கேது உருவான உடனே இந்த பூமியில கிருதாயுகம் நடைபெற்றிருக்கு. உங்களுக்கு வேலை இல்ல, நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் நீங்க காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த யுகமான திரேதா யுகத்துலதான் ராமனா மனித குலத்துல பிறப்பேன். அப்போ உங்களுடைய சக்தியால ராகு கோதண்டமாகவும் கேது அம்புவாகவும் என்னிடம் வருவாங்க அப்படின்னும், அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொள்வதற்கு நீங்க பயன்படுவீங்க அப்படின்னும், அப்போ உங்க பாவம் தொலையும்னு சொல்லியிருக்காரு. நீங்க வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களை போல் இல்லாம விண்வெளியில வளமிருந்த இடமாக சுற்றி வருவீர்கள்னும் வாக்களிச்சிருக்காரு. ராகுவும் கேதுவும் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்க பிரம்மன் கிட்ட வரம் கேட்டிருக்காங்க. அந்த வரத்தை பிரம்மன் தர மறுத்திருக்கிறாரு. பல காலம் தவமிருந்து மன்றாடி பிரம்மன் கிட்ட ஒரு வரம் பெற்றிருக்காங்க. அந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்திருக்கிறாரு. இதுவே கிரகணம்னு அழைக்கப்படுது. சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்குற நிகழ்வு தான் இன்றைக்கும் பல கதைகள் உலாவி வருது இல்லையா? ஆனா கிரகணங்கள் வான்ல தோன்றும் ஒரு அற்புத நிகழ்வுன்னு அறிவியலாளர்கள் தெரிவிக்கிறாங்க. வாழ்க்கையில ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு சாதிக்க துடிக்கிற நிறைய பேருக்கு இந்த சமூகத்துல மிகப்பெரிய போட்டியாகவும் தடையாகவும் இருக்குதே எதிரிகள் தான். எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். உங்க முன்னேற்றத்திற்கு தடையா இருக்கக்கூடிய எதிரிகளை சமாளிக்க என்ன செய்யணும், எந்த கடவுளை வணங்கணும், எதிரிகளை ஜெயிக்கணும்னு நீங்க நினைச்சா பழங்காலத்துல நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்ச ஒரு விரத முறையை பின்பற்றினாலே போதும். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு பிறகுதான் சாப்பிடணும். ஞாயிறு விரதம் அல்லது சூரிய விரதம் இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லா காலத்திலையும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா முடியாது கூட. ஐப்பசி மாத வளர்பிறை இருக்கு இல்லையா, அந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானது. அதே மாதிரி ரத சப்தமி நாள்ல சூரிய தேவன் பிறந்ததா நம்முடைய புராண நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் சூரியனுக்கு விசேஷமான ஒளி பிறப்பதாலும் இன்றைய தினம் விரதத்தை கடைபிடித்து சூரிய வழிபடுவதற்குரிய வாழ்வில் உள்ள எல்லா பாவங்களும் விடுபடும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. ஆயுள் ஆரோக்கியம் தரும் விரதங்கள் வருஷத்துல பல வந்தாலும் அது எல்லா விரதத்திலும் சிறந்ததாக சொல்லப்படுவது இந்த சப்தமி விரதம் தான். நம்முடைய பாவங்கள் விலகி பகலவனை கண்டு பனி மறைவது போல மறைந்து போகும், புண்ணிய பலன்கள் பெருகும் என்பது ஐதீகம். சூரியன் பிறந்த நாள் திதி அல்ல, 7வது நாளாக இந்த சப்தமி திதி, அந்த நாள்லயே சப்தமி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. இந்த இனிய நாள்ல சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடுவது சிறப்பு சேர்க்கும். புனித நதிகளுக்கு சென்று நீராட முடியாதவங்க வீட்டிலேயே சூரிய ஒளிபடும் இடத்துல நின்றபடி நீராடலாம். 7 எருக்கமலைகள் மஞ்சள் பொடி கலந்த அச்சதையோட பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் உட்பட எல்லாருமே தங்களோட தலைக்கு மேல வச்சுக்கிட்டு நீராடுறது ரொம்பவே நல்லது. அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம், ஆயுள் என அனைத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய ஹனுமானுக்கு அந்த ஆற்றலை குருவாக இருந்து அளித்தவர் தான் சூரிய பகவான். சூரியனை பொங்கல் அப்படின்னும் ரத சப்தமி நாள்லையும் மற்றும் வழிபடாம எல்லா நாளையுமே நீங்க வணங்கி வரலாம். ஆதவனை வழிபடுவோர் வாழ்வில் தீவினை இருள் விலகி நன்மை ஒளிபெறவும் நிச்சயமா நாராயணின் அம்சமே சூரிய பகவான் என்பதனால ரத சப்தமி நாள்ல பெருமாள் கோவில்ல சூரிய பிரபையில எம்பிரான் எழுந்தருள்வார். ரத சப்தமி விரதம் இருக்கிறது நீடித்த ஆயுளும் குறையாத ஆரோக்கியத்தையும் அளிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விரதம் இருக்கிறது சுமங்கலித்துவம் நிலைக்கச் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசு வேலை வேணும், அரசியல் உயர்ந்த பதவி வேணும், எதிரிகள் விலகணும், எதிரிகள் வீழணும், சிறந்த அரசியல்வாதிகளா உருவாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரத சப்தமி நாள்ல விரதத்தை தொடங்குங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குளித்ததுக்கு அப்புறம் இந்த மந்திரங்களை உச்சரித்து சூரியனை வணங்க நல்ல பலன்கள் கிடைக்கும். முதல்ல சூரிய பகவானுக்குரிய 2 காயத்ரி மந்திரங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஓம் அஸ்தவஜ்ஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகி திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அடுத்து சூரிய பகவானுக்குரிய மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசிய உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. இந்த அற்புத சூரிய துதி தூய தமிழ்ல இருக்கு. தினமும் காலையில நீராடிட்டு கிழக்கு திசை பார்த்து நின்று சூரிய பகவானை பார்த்து 10 முறை சொல்ல அனைத்து நோய்களும் தீர்ந்து உடல் மற்றும் மனோபலம் பெறலாம். சூரிய மந்திரம் நம் மனதை ஒழுங்குபடுத்தி அமைதியையும் நற்சிந்தனையையும் தரும். அதே போல் சூரிய நமஸ்காரம் நமது உடலை வளப்படுத்தி எந்த நோயிலிருந்தும் காக்கும், மிக உன்னதத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே சொந்தங்களே, இன்னைக்கு அமாவாசை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி நிகழப்போகுது இல்லையா? சோ இந்த நாள்ல நம்ம சொன்ன மாதிரி உங்களோட ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் விதமா நீங்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. வீட்டுல இருந்தே வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்றது ரொம்பவே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களால மந்திரங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது அப்படின்னால் கூட ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை நீங்க நோட்ல எழுதலாம். இல்ல நீங்க வாய் வழியா கூட நீங்க வந்து அப்படியே சொல்லிட்டே வந்து இருக்கலாம். சோ இறை சிந்தனையை நீங்க நினைக்கும் போது அந்த தெய்வீக ஆற்றல் இன்னுமே வந்து அதிகரிக்கும். அதை நீங்க மறந்துடாதீங்க. மூன்று கிரகங்களும் நேர்கோட்டுல வந்து இது பண்றதுனால உங்களுக்கு இந்த அதாவது அதனோட நிழல் வந்து சூரியன் மேல நிகழப்போகுது இல்லையா? சோ அதனால வந்துட்டு இந்த நாளை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு அமாவாசையும் கூட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நினைக்கிறவங்க தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களை நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.